சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறேன். என் சம்பளம் தான் வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சார். என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார். அந்த சுச்சுவேஷனில் தான் போயிட்டு இருக்கேன்.
யோகிபாபு உள்ள என்ட்ரி ஆகும் போது அந்த டயலாக் சொல்லிட்டு தான் அந்த உட்காருவாரு.
நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்ணுறோம் சார். நீங்களே அனுப்புங்க சார், யார் வேணாலும் அனுப்புங்க, நல்ல கதை கேட்டு அனுப்புங்க. சொல்கிற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அதை கேட்டாதான் இங்கே எதிரி ஆயிரும். அதான் உண்மை.
யோகிபாபு சொன்னாரு, என்ன படத்துக்கு கூப்பிடுறாங்க, ஆனா பாதி சம்பளம் தான் தராங்க, மீதி சம்பளமே தரல, நிறைய பேமெண்ட் நிக்குதுன்ற ஒரு நீங்க பேமெண்ட்.
யோகிபாபு பொறுத்த வரைக்கும் சார், நான் இதாக சொல்ல, அவரை பொறுத்த வரைக்கும் மொத்த பணமும் பேமெண்ட்டும் கொடுத்தா தான் வந்து வருவார், ஷூட்டிங்கே வருவார். இப்போ நம்ம இன்னைக்கு ஷூட்டுனா இன்னைக்கு நேற்று பணம் வாங்குறது இல்லை, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 5 நாள் அவரை கமிட் பண்றோம்னா 5 நாள் பணம் பார்த்தீங்கன்னா 2 பேமெண்ட்டாக அவர் கொடுத்துடணும். இப்போ வந்து 2 நாள், இப்போ நம்ம சப்போஸ் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபான்னு வச்சுங்களேன், இப்போ வந்து 20 லட்ச ரூபா கொடுத்தாதான் 2 நாள் வருவார். அதுக்கப்புறம் வந்து 30 லட்ச ரூபா பேலன்ஸ் மீதி பணத்தை கொடுத்தாதான் அடுத்த 3 நாள் வந்து படத்தை வருவார். அவருக்கு கொடுக்க வேண்டிய படம் ஷூட்டிங் அன்னைக்கு வந்து என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா,
நான் சொல்லட்டுமா, இன்னைக்கு பெரியவங்க இருக்காங்க, அவங்க இதுல சொல்லட்டுமா? எனக்கு எவ்வளவு பேர் பணம் தரணும் தெரியுங்களா? லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா? உங்களால வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்க, நான் எடுத்து கொடுத்துறேன்.
பேட்டா இருக்கும் பார்த்தீங்களா, பேட்டா மட்டும்தான் அன்னைக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கு பேக்கப் நடக்குதுன்னா மதியமாவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து வாங்கிடுவாங்க. எக்காரணத்தை கொண்டும் பார்த்தீங்கன்னா நடிகரோட பணங்கள் வந்து ப்ரொடியூசர் கிட்ட எக்காரணம் கொண்டும் எனக்கு தெரிஞ்சு இருக்காது. இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நடிகர் பணமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாரோட சப்போர்ட்டும் கிடைக்கல.
அந்த படத்துக்கு தான் நான் 7 லட்சம் கேட்டேன், 8 லட்சம் கேட்டேன்னாங்க.
இப்போ கூட வந்து மாஸ்டர் சொன்னாங்க, இது மாதிரி யோகிபாபு கூட ஒரு நாளைக்கு பார்த்துட்டு இது மாதிரி ஏதாவது ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொன்னது.
கொடுக்கணும். பேசிடலாம், போயிடலாம், பார்த்தரலாம்.
அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணதார் அவர் ரெஸ்பான்ஸே இல்லை. ஒரு இது மாதிரி பார்க்க வரணுண்ணே, இது மாதிரி படம் ரிலீஸ் பண்ண போகிறோம், அதுக்கான ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. ஆ சரியா, அப்படியாப்பா, ஆ சொல்கிறேன்ப்பா அப்படின்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் மேனேஜர் எந்த சைடு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லைண்ணே. சரி முடிச்சுட்டு சரி வேற என்ன வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி அப்படின்ட்டு அதை
படத்துக்கு ஒழுங்கா ஒத்துழைப்பு கொடுத்தாரா யோகிபாபு? படத்துக்கு
படத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாரான்றது எப்படின்னா 100% இல்லைண்ணே. ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 75% கொடுத்தாங்க. பட் 100% இல்லை. பட் எனக்கு அது கூட பெருசாக தெரியல. பட் என்னன்னா இது மாதிரி ஒரு சின்ன கம்பெனி வந்து ஒரு படங்கள் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஏதாவது ஒன்று அட்லீஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி வரலனா கூட எப்பா வந்து ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து போட்டு நீங்கள் ஏதாவது இது பண்ணுங்கப்பா, சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து அவங்க பிஸி ஷெடியூலில் கூட அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உதவிகள் பண்ணோம்னா இப்போ எங்களை மாதிரி சின்ன ப்ரொடியூசர் டைரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்கிறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குங்க.
இப்போ நம்ம வந்து நேற்று முந்த நாள் வரல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுறாங்க. என் அசிஸ்டண்ட் என்கிட்ட ஒரு 3-4 வருஷமா ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோ பண்ண போறேன்னு சொன்னான். ரொம்ப நல்ல விஷயம், போய் பண்ற போடா அப்படின்னா. ஆனா அதில் 2 நாள் ஒர்க் பண்ணலாம், நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னா. சரி ஓகேடா, நான் எவ்வளோ பேர் போறோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இது என் படம், நான் தான் வரணும், இல்லைன்னா தப்பு, நீங்களே நான் தப்பா எழுதுங்க, இது என்னோட படம். எனக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்துட்டோம். சார் உங்க லிஸ்ட் இருக்கா என்ன? கொடுங்க, கண்டிப்பா கொடுங்க. இப்படி பேசாதீங்க, நாங்க சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு 50-60 கோடி சம்பளம் வாங்குற டைரக்டரும் கூட எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க நீங்க எல்லாரும் ஒரு முறை யோசிங்க, சரிங்களா? இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஜாஸ்தி பேசலை, எமோஷன் ஆகல, அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம். பேசுறவங்க பேசட்டும், கடவுள் பார்த்துக்குவோம், அவ்வளோதான். நான் எதுவும் பேசலைங்க.
பண்ணது. பட் அதுக்கப்புறம் முதல்ல வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அப்போ ஃபோன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எடுக்கிறதில்ல, மெசேஜ் ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் ரிப்ளை பண்ணுறதில்ல, அதுக்கு அப்படியே விட்டுறாங்க.
நான் சமீபத்தில் ஆடியோ லான்ச் வந்து
நான் எங்க சார் சம்பளம் ஃபிக்ஸ் பண்றேன்? என் சம்பளம் தான் வெளியில இருக்கிறவங்க எல்லாரும் ஃபிக்ஸ் பண்றாங்க சார். என் சம்பளம் எனக்கு எவ்வளோன்னு தெரியாது சார். அந்த சுச்சுவேஷன்ல தான் போயிட்டு இருக்கேன். நீங்க சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாம் சம்பளம் கம் பண்றோம் சார். நீங்களே அனுப்புங்க சார், யார் வேணாலும் அனுப்புங்க, நல்ல கதை கேட்டு அனுப்புங்க. சொல்ற சம்பளத்தை நீங்களே வாங்கி கொடுத்துருங்க. அதை கேட்டாதான் இங்க எதிரி ஆயிரும். அதான் உண்மை. இப்ப நம்ம வந்து நேற்று முந்த நாள் வரல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசுறாங்க. என் அசிஸ்டண்ட் என்கிட்ட ஒரு 3-4 வருஷமா ஒர்க் பண்ண ஒரு தம்பி ஒருத்தன் ஹீரோ பண்ண போறேன்னு சொன்னான். ரொம்ப நல்ல விஷயம், போய் பண்ற போடா அப்படின்னா. ஆனா அதில் 2 நாள் ஒர்க் பண்ணலாம், நீங்க எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்கும் அப்படின்னா. சரி ஓகேடா, நான் எவ்வளோ பேர் போறோம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த படத்துக்கு தான் நான் 7 லட்சம் கேட்டேன், 8 லட்சம் கேட்டேன்னாங்க. இது என் படம், நான் தான் வரணும், இல்லைன்னா தப்பு, நீங்களே நான் தப்பா எழுதுங்க, இது என்னோட படம். எனக்கு அவங்க சொன்னாங்க, நாங்கள் வந்துட்டோம். நான் சொல்லிட்டோமா, இன்னைக்கு பெரியவங்க இருக்காங்க, அவங்க இதுல சொல்லட்டுமா? எனக்கு எவ்வளவு பேர் பணம் தரணும் தெரியுங்களா? லிஸ்ட் எடுத்து கொடுக்கட்டுங்களா? உங்களால வாங்கி கொடுக்க முடியும்னா சொல்லுங்க, நான் எடுத்து கொடுத்துறேன். சார் உங்க லிஸ்ட் இருக்கா என்ன? கொடுங்க, கண்டிப்பா கொடுங்க. இப்படி பேசாதீங்க, நாங்க சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு 50-60 கோடி சம்பளம் வாங்குற டைரக்டரும் கூட எங்கிருந்து ஆரம்பிச்சாங்க நீங்க எல்லாரும் ஒரு முறை யோசிங்க, சரிங்களா? இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஜாஸ்தி பேசலை, எமோஷன் ஆகல, அப்படியே ஃப்ரீயாக விட்டுருவோம். பேசுறவங்க பேசட்டும், கடவுள் பார்த்துக்குவோம், அவ்வளோதான். நான் எதுவும் பேசலைங்க.